வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் உங்கள் தமிழா இன்னைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தோம் ஆறுநூத்தி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏழுநூத்தி முப்பத்தி ரெண்டு அறுநூத்தி முப்பத்தி மூணு ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணுறாங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு ரிசல்ட்டு இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஏழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ஏழுநூத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான நம்ம கொடுத்துருக்கோம் ஆல் போர்ட்டை பொறுத்தவரைக்கும் நாலா நம்பர் கொடுத்துருந்தோம் அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன் ஆனால் அது ஏ போர்டில் வந்து போர்டு மார்க் ஹிட் ஆகிப்பது மை டார்கெட்லேயும் சரி இல்லை ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் எழு இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் பி போல தான் நாலாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்திருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நமக்கு ஒரு மாசான ஹிட் கிடச்சிருக்கு ஓகே இன்றைக்கி இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களில் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிண்டிங் டார்கெட் கொடுத்திருந்தோம் அதில் பார்த்துருப்பீங்க நான் சி போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழா நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் ஆனால் வந்து ஏ போல் வந்துருச்சு போர்டு மாதிரி உட்காந்துருச்சு அதேமாதிரி சி போல்லையும் நாலாம் நம்பர் டார்கெட் பண்ணேன் அது பி போல வந்துருச்சு பி போயும் பிறகு நாலாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அது வந்து சூப்பராக நமக்கு ஹிட் ஆயிடுச்சு ஸோ இன்றைக்கி ஏழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு பில்டிங் டார்கெட் பிரகாரம் பி போல் நாலாம் நம்பர் நமக்கு ஹிட் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தேன் ஒரு அற்புதமான வெற்றி ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம ஏபிபிசி எடுத்துருந்திங்கன்னா இதில் எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம் இல்லை நான் மை டார்கெட் தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் எழுபத்தி நாலு நம்ம கொடுத்துருக்குறோம் அது ஏபி வந்து நமக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கும் இதில் எது எடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஏபி ஒரு அற்புதமான வெற்றி வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆள் கொடுத்துருந்தேன் ஒன்பது நாள் கொடுத்துருந்தேன் அதில் வந்து கண்டிப்பா ஒரு நம்பரா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி ஒரு நாலா நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான கிட்டிங் நமக்கு ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட்டுக்கு நீர்ல ஒன்பது நாலு நீங்க மேட்ச் நம்பர் நமக்கு பி போலேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆள் போல நாலாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே பிசி பெஸ்ட் பிஎன்சியில் ஸோ நேற்று நான் சொல்லியிருந்தேன் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரிசல்ட் நேற்று முதலானது அடிச்ச ரிசல்ட்லேருந்து இந்த ரெண்டு நம்பர் ஒரு நம்பரா கண்டிப்பா உள்ள கொண்டு வரான்னு சொன்ன சொன்ன மாதிரி ஏழாம் நம்பர் கொண்டு வந்தேன் ஓகேங்களா இதுதான் ஓகேங்களா சோ இதுதான் ஒரு ட்ரிக் சோ வந்து 745 ரிசல்ட் அடிச்சிருக்காங்க இந்த ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பர் பிசியில் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் BC ல கொடுத்து தில்லுக்கு துட்டா கொடுத்து போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும்னு கூட சொல்லிருந்தேன் ஆனா நம்ம நம்பர் நம்ம சொன்ன மாதிரியே வந்துருச்சு ஆனா என்ன அப்படின்னா நம்ம போர்டு மாதிரி ஏ போர்டுல போய் ஹிட் ஆயிருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ திருவிச்சிட் நம்ம கொடுத்துருந்தோம் இதில் பாருங்கள் பிசி இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு ஸோ ரிசல்ட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருந்தாங்க பிசி வந்து நாற்பத்தி அஞ்சு ஓகேங்களா நாற்பத்தி அஞ்சு பிசிக்கு நம்ம ஒரு நாற்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம் நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம் ஒரு நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி நமக்கு மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளாவில் ஆட்சி பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலட்சுமி ட்ரா நம்பர் பதினேழு கொண்டு எஸ்ஸிங் பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பண்ணுவோம் அந்த பட்டை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் போகிறது இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பயில ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கீங்க பெண்டிங் டார்கெட்டில் ஸோ ஏ போர்டில் ஆறு வந்து இருபத்தி நாலு நாள் மூணு வந்து இருபத்தி ஏழு நாள் ஒன்று வந்து பதிமூணு நாள் ஒன்பது வந்து பதினாலு நாள் ஸோ ஏ போர்டில் நம்மளோட கணக்குக்கு ஆறாம் நம்பர் ஒம்பது நம்பர் வரணும் பி ஒன்பது வந்து இருபத்தொம்பது நாள் சைபர் வந்து இருபத்தஞ்சு நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஆகுது பி ஒரு ஒன்பது அல்லது சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி ஆறு வந்து இருபது நாள் ஏழு வந்து பதினெட்டு நாள் எட்டு வந்து இருபத்தோரு நாள் நாலு வந்து பதிமூணு நாள் ஆகுது சி ஒரு ஆறு அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்தோம்

ೇ ನಾ ಉ ಹಾಡು ತಮಿಳು ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீனவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தேல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பாத்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தோன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்கள மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குறா அப்படிட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் குழு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆல்போடு பார்க்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போடு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சது திரும்பவும் வந்து பார்த்தோன்னா ஒரு நாலாம் நம்பர் அல்லது ஒன்பது நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா அடிச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அந்த மாதிரி கேம் தான் ஆடுறாங்க ஸோ அது அப்படி பார்க்கும்பொழுது திரும்பவும் ஒரு ஒன்பது அல்லது நாலா நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்க மாதிரி தோணுது ஸோ அடிச்சு நம்பரை அடித்தாங்க அப்படின்னா நாலு இல்லைன்னா அப்படின்னா ஒன்பது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கும் ஆள் போட நாலு இருக்காது ஒன்பது இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது மட்டும் தான் நம்பர்களை கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கூடிய என்கிற பார்த்தலாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு அஞ்சா நம்பர் வந்துருக்கு ஒன்று அடிச்ச நம்பர் அடித்தா அஞ்சு அப்படி அதுக்கு சைபர் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸோ பவர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது கணக்கில் இப்படி தான் வருது ஃபார்முலாவிலையும் ஸோ பி அண்ட் சியில் அஞ்சு சைபர் திரும்ப வரத்துக்குள்ள வாய்ப்பு இருக்கிற மாதிரி தோணுது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தில்லு குத்துட்டா நம்ம கொடுக்குறோம் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் எனக்கு பிசியில் தான் வருது ஓகேங்களா ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம இன்னைக்குார் டிஜிட்ட பொறுத்தவரை சைபர் தொண்ணூத்தி நாலு சைபர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு ஒன்பது சைபர் நாற்பத்தி சைபர் நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பது தொள்ளாயிரத்தி நாலு சைபர் ஐம்பத்தி சைபர் ஐம்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இது வந்து ஒரு பி பாஸ் ஆலாம் கிடைக்கலாம் உங்களுக்கு எப்படி வருது பார்த்து செக் பண்ணி லிமிட்டை மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுவோம் சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக நன்றி நண்பர்களே ஓகே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தங்க்யூ